பாலகுமாரன் பாடல்கள்.
எங்கு நான் இருப்பினும் செய்வதேது ஆயினும் ஏகனாயிருப்பினும் கூட்டமோடு ஆயினும் பொங்கு கோபமாயினும் பூஞ்சிரிப்பு ஆயினும் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். நல்லனாயிருப்பினும் அல்ல வேறு ஆயினும் கள்ள ஞான பொய்மையோடு காதல் பேச்சு பேசினும் பள்ளம் பாயும் நீரை போல் காமவேகமாயினும் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். கடந்து போன பாதையில் நடந்து போன வேதனை கிடங்கு போல பூட்டியே அடங்கி வாதை செய்யுமே. தடங்கள் யாவும் மாற்றி வைத்து தன்மை மேலும் ஏற்றியே Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய்.
வாடி நின்ற பூமி போல் வானம் பார்த்த ஏரி போல் பாடி பாடி தன்னினை தேடுகின்ற பேழை போல் தேடி தேடி என்னுளே உந்த நாமம் சொல்கிறேன் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். வாழ்க்கை இங்கு வேதனை வாய்மையாவும் சோதனை தாழ்வுறாத வண்ணம் வந்து எந்த நெஞ்சில் தங்குவாய். சூழ்ந்து வந்த ஊழ்வினை சுற்றி நின்று தாக்கையில் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். என்னுள் வந்து தங்கினி இரும்பில் செய்த வாழதாய் வெண்ணெய் பூசி தோகையோடு வீசுகின்ற கருவியாய் நாணுகின்ற செய்கையாவும் நான் துணிந்து நிற்கவே Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். சுற்றி நின்ற உறவுகள் சோம்பலின்றி வாழவும் பற்றி நின்ற நட்புகள் பண்பு கூடி பேசவும் கற்றறிந்த சபையிலே எந்தன் வாக்கு வெல்லவும் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். பச்சை நெல்லு வயலிலே வெள்ளை கொக்கு சாட்சியாய் இச்சை கொண்ட என்னுளே உந்தன் ரூபம் ஜோதியாய் அச்சு வெல்ல கட்டியாய் ஆணையாக தோன்றுவாய் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். செம்மையாய் சிறப்பினோடு வந்த செல்வமாய் தன்மையாய் தடங்கலின்றி தவழ்ந்து வந்த மேகமாய்
சேர்ந்து உண்மையாய் உணர்ச்சியாய்
உயர்வடைந்த காதலாய் Yogi Ramsuratkumar என்னை வந்து ஆளுவாய். ஆண்ட கை அணைத்த கை அன்பு அன்று செய்ததை தூண்டலை துளைத்தலை தோன்றி நின்ற ஜோதியை விண்ட பாலகுமரன் இங்கு எழுதி வந்த பாட்டிலே யோகிராம் சுரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய். யோகிராம் சுரத்குமார் நின்று என்றும் ஆளுவாய். எழுத்து சித்தர் பாலகுமாரனுடைய இன்னொரு பாடல் ஞானம் வேண்டல். அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. மெல்ல மெல்ல வெண்கதிர் போல் என் மனதில் நீ புகுந்தாய். உள்ளமெனும் கருங்குகையில் என் இருப்பு காண வைத்தாய். விழிமலரே தேன் சுவையே யோகிராம் சுரத்குமராம் உண்ணாமல் இனிக்குதையா உன் நாமம் உருகுதையா. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. ஐம்புலனும் ராட்சசர்கள் அறுசுவையும் பேய் கணங்கள் என் காதல் மாமிசங்கள் நீ அறுக்க நான் இழந்தேன். என் மரணம் உன் மடியில் என் விதியோ உன் விரலில் என் மனமோ உன் ஒளியில் உன் கொடியோ என் சிரசில். அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. கனகமணி சக்கரங்கள் கண் முன்னே நடமாட பெருவெளியில் சங்கொலியோ என் செவியில் இசை பாட, வானீலம் வண்ணமயம் என்னுள்ளே என இழுக்க, நானதுவே நீ அதுவே யோகிராம் சுரத்குமரா. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. தாய் சொல்ல அறிந்த மொழி, தந்தை சொன்ன குறுக்கு வழி, ஊர் சொன்ன பெரும்புரளி, எக்கதையும் எனக்கில்லை. சொல்லாமல் நீ சொன்ன சொர்க்கத்தை நான் அடைந்தேன். கல்லாலின் ஈஸ்வரனே யோகிராம் சுரத்குமரா. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. நீ ஒன்றே பிரம்மமயம், நீ ஒன்றே ஞானமயம், நீ ஒன்றே நாதமயம் யோகிராம் சுரத்குமரா. அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய. சாந்தி சாந்தி சாந்தி. அடுத்த பாடல் பூர்வ ஜென்ம புண்ணியம் இது.
பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது
போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது.
மனமறியா மொழியினிலே பேசி நின்றது,
உன் மலர் முகத்தை மறுபடி பார்க்க வந்தது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
கண்மலரில் காந்த ரேகை மிளிர நின்றது, அது காலகாலமாக இழுத்து கொண்டு வந்தது. பொன் சிரிப்பில் யாக தீயை காட்டி நின்றது, இங்கு யோகிராம் சுரத்குமாரம் பெயரை கொண்டது. ராமா லாலி கிருஷ்ணா
லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
பிச்சை என்று தன்னை தானே சொல்லிக் கொண்டது ஒரு பேரரசன் போல இங்கு சபையும் வந்தது. ஞானமெனும் பூமியிலே ராஜன் அல்லவா, நீ ராவணனை சிரமறுத்த ராமன் அல்லவா. ராமா
லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
கண்ணனவன் மறுபடியும் காதலாகவே நல் யோகியாக பிறந்து வந்தான் கீதை
பேசவே.
விண்ணதிர பேசி பேசி மனிதராடவே யோகி வாழ்வுதனை வகுத்து கொண்டான் கீதையாகவே. ராமா
லாலி
கிருஷ்ணா
லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
பச்சை பட்டு கிரீடமாக அலங்கரிக்கவே உன் பனை விசிறி இரட்டையாக உலகை ஆளுதே. இச்சை என்பது இங்கு இனி உன்னை காணவே
வேறு எதுவும் இல்லை எமக்கு யோகி
நாமம் தவிரவே.
ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
அருணை நகர் கோயில் வாசல் கருணை வெள்ளமே,
நீ ஆடு ஊஞ்சல் நாங்கள் பாட கிருஷ்ணன் போலவே.
சால்வையோடு தென்றல் வீசி சிறை சிரிக்கவே உன்னை காண இங்கு கோடி கண்கள் வேண்டுமே.
கோடி ராமா லாலி கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
வேணுகான ஓசையாக நீயும் பாடவே நாம் கேட்டிருக்க வேண்டும் அதை வேதம் போலவே. நெஞ்சடியில் உந்தன் ஜோதி சிந்தை குளிரவே இனி ஜென்மமில்லை நரகமில்லை சொர்க்கம் அருகிலே. ராமா
லாலி கிருஷ்ணா
லாலி
யோகி லாலி என் சுவாமி லாலி.
Yogi Ramsuratkumar காது முழுவதும் என் யோகிராம் சுரத்குமாரம் கண்கள் உண்டதும் யோகிராம் சுரத்குமாரம் உள்ளிருப்பதும் என் யோகிராம் சுரத்குமாரம் அண்ட வெளியிலும். ராமா லாலி
கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
வானமதும் பூமியதும் சேர்ந்து ஆடுதே, உன் ஊஞ்சல் போல பிரணவம் போல கேட்டிருக்குதே. உன் உடம்பு தாண்டி ஒரு ஒளியும் வீசுதே, நான் உன்னில் வாழ என்னில் நீயும் காட்சியாகுதே. ராமா லாலி கிருஷ்ணா
லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
நீயும் நானும் அருகிருக்க தீயும் வளருதே, அத்தீ தழலில் நானும் நீயும் வேறு
இல்லையே.
காயும் நிலவு ஜோதியதில் என்னை சேர்த்ததே, என் யோகிராம் சுரத்குமாரம் வாழ்க வாழ்கவே. ராமா லாலி
கிருஷ்ணா லாலி யோகி லாலி என் சுவாமி லாலி.
பூர்வ ஜென்ம புண்ணியம் இது உன்னை கண்டது, இது போன ஜென்ம வாசனையில் அருகில் வந்தது. மனமறியா மொழியினிலே பேசி நின்றது,
உன் மலர் முகத்தை மறுபடியும் பார்க்க வந்தது. ராமா லாலி கிருஷ்ணா லாலி
யோகி
லாலி என் சுவாமி லாலி.
மெல்ல ஒரு அம்பெடுத்து ஐயா பாலகுமாரன் அவர்களது பாடல்.
மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். கொல்லுதற்கு முன்பு வந்து சொன்னவருண்டோ உந்தன் கூர்ச்சரத்தை தாங்குதற்கு கேட்டவருண்டோ ராமா, கேட்டவருண்டோ. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய். வாசமிகு இளமையிலே கேட்டதில்லையே நான், வாய் திறந்து உன் சரிதம் சொன்னதில்லையே ராமா, சொன்னதில்லையே. மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா,
மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய்.
கண்வெளிரி தலை நரைத்த காலம் வந்ததே நான் கண்டவையும் கொண்டவையும் கந்தலாச்சுதே ராமா, கந்தலாச்சுதே.
மெல்ல ஒரு அம்பெடுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய்.
காதலுடன் காத்திருந்த சபரி இல்லையே நான், கனிவுடனே பார்த்திருந்த அனுமன் இல்லையே
ராமா, அனுமன் இல்லையே.
மெல்ல ஒரு அம்பெடுத்து
என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூளி செய்குவாய் ராமா, மூளி செய்குவாய்.
தீய இடம் மாறி வரும் தெளிவும் இல்லையே என்னுள், உனையறியும் விபீடண சரணமில்லையே
ராமா, சரணமில்லையே.
மெல்ல ஒரு அம்படுத்து
என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூழ்கி செய்குவாய் ராமா, மூழ்கி செய்குவாய்.
வெளியுருவம் மானிடராய் ஊரறிந்தாலும் என்னுள் வெறி பிடித்த ராட்சசங்கள் இன்னும் உள்ளரே
ராமா, இன்னும் உள்ளரே.
மெல்ல ஒரு அம்படுத்து
என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூழ்கி செய்குவாய் ராமா, மூழ்கி செய்குவாய்.
நோய்மை நோகுமென கருணையுடன் பார்ப்பதென்னவோ இந்த நோய்மை மிகு வாழ்க்கையிலே சாரமுள்ளதோ
ராமா, சாரமுள்ளதோ.
மெல்ல ஒரு அம்படுத்து
என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூழ்கி செய்குவாய் ராமா, மூழ்கி செய்குவாய்.
நாளை தினம் ராவணனை
வாவென சொன்னாய்,
நாளை தினம் ராவணனை வாவென சொன்னாய், இங்கே நான் வரவும் நீ அதனை சொல்லலாகுமோ ராமா, சொல்லலாகுமோ. மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூழி செய்குவாய் ராமா, மூழி செய்குவாய். நான் வில்லெடுத்து விரல் அழுத்தி நான் இழுப்பாயே ராமா, என் மரணம் வரம் எனவே நீ தருவாயே ராமா, நீ தருவாயே. மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா, மோகமெனும் ராட்சசனை மூடி செய்குவாய் ராமா, மூடி செய்குவாய். நான் இருக்க உனை அறியும் அறம் வளராதே ராமா, அறம் வளர அறம் வளர என்னை அழிப்பாயே ராமா, என்னை அழிப்பாயே. மெல்ல ஒரு அம்படுத்து என்னை கொல்லுவாய் ராமா,
மோகமெனும் ராட்சசனை மூழி செய்குவாய் ராமா, மூழி செய்குவாய் மூழி செய்குவாய்.
ராமா,
சத்குருநாத் மகாராஜ் கி
ஜெய். ஓம்.